அடிச்ச போது ஃபர்ஸ்ட் அவன் ஃபோன் பண்ணி அழுதது என் பையனுக்கிட்ட தான் அழுதாங்க. தம்பி மாமா அடிச்சுட்டான், என்னை ஏதாவது கொண்டாந்து ஒரு ஒரு- ஒரு முதியோர் இல்லத்துல என்னை சேர்த்து விட்டுடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப சொல்லும்போது நான் சொன்னேன், ஏன் முதியோர் இல்லத்துக்கு போறீங்க? குத்துக்கல்லு மாதிரி நான் இருக்கிறேன், என்னை நல்லபடியா தானே படிக்க வச்சீங்க, நல்லபடியா தானே என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, நான் உங்களை பாத்துக்கிறேன், தம்பி போய் பாட்டியை கூட்டிட்டு வந்துரு அப்படின்னதும் போய் என் பையன் போய் கூட்டிட்டு வந்துட்டான். பத்து வருஷமா என் கூட தான் இருக்காங்க. இந்த இன்சிடென்ட் நாளைக்கு ஃபியூச்சர்ல யாரு கையும், நாளைக்கு என் புள்ள எனக்கு செய்யறேன்னாலுமே, ஆமா நான் என்ன சொல்றேன்னா, எல்லா வசதியையும் செஞ்சு கொடுத்து முதியோர் இல்லத்துல கொண்டு போய் என்னை உட்கார வைக்காம அ- பத்துக்கு நாலு ரூம்ல என்னைய நீ ஓ கஸ்டடியிலேயே என்னைய நல்லபடியா சந்தோஷமா வச்சுக்கோ, கையேந்த விடாத, யாருக்கிட்டையும் போய் கையேந்த விடாத, யாருக்கிட்டையும் போய் எங்க அம்மாவுக்கு நடந்த மாதிரி நிலைமை யாருக்கும் நடக்கக்கூடாது.
அதாவது உங்க அம்மாவுக்கு நடந்தது உங்களுக்கு என்னைக்கு ஒரு இது நடந்துடக்கூடாதுங்கிற பயம்.
சார், நான் வந்து பிகாம் போன வருஷம் தான் முடித்தேன். எம்பிஏ ஃபாரின் போகிறதுக்காக ட்ரை பண்ணேன். லோன் ப்ராசஸ் வரைக்கும் போணுச்சு. இப்போ ஒரு எயிட் மந்த்ஸாக நான் இங்கே இருக்கேன்.